வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 6-7 நாட்களில் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. ஏற்றம்னு பார்க்குறப்ப வந்து பெரிய ஏற்றங்கள் எதுவுமே இல்லை. அதே போல் வந்து இந்த சரிவு மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறை ஒரு லைக் பண்ணுங்க. காலை நிலவரப்படி வெள்ளியோட விலை 110 ரூபாவாக காணப்பட்டது. 10 பைசா விலை சரிஞ்சு 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 880 காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 879 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு காலையில வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை 1000லேருந்து அதிகபட்சமாக 3000 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8940 காணப்பட்டது. மேலும் ஒரு ரூபாய் விலை சரிவோட 8939 காணப்படுது. இது இன்னையோட தங்கத்தோட விலை கடுமையாக சரியறதுக்கான ஒரு அறிகுறியாகவே பார்க்கப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,520 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 71,512 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 71,980லேருந்து குறைந்தபட்சமாக 68,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்க வரல. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,195 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 8,194 ரூபாயாக காணப்படுது. அதே போல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது 8,000க்கு கீழே இந்த வாரத்தில் போக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 65,560 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு 8 ரூபாய் விலை சரிவோட 65,552 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 65,850லேருந்து குறைந்தபட்சமாக 61,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக சில காரணிகள் இருக்கு. அதை பத்தி நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். பொதுத்துறை வங்கியான கனரா வங்கியின் பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. அது 91 ரூபாயிலிருந்து 91 ரூபாய் 50 பைசா என்கிற விலையில் வாங்கலாம் என்று சில நிபுணர்கள் கருத்தாக தெரிவித்துள்ளனர். இப்பங்கின் இலக்க விலையாக 94இலிருந்து 97 ரூபாய், 100 ரூபாய் மற்றும் 105 ரூபாய் ஆகும். அதேபோல் இப்பங்கின் ஸ்டாப் லாஸ் ரூபாய் 88 ஆகும். மும்பை பங்குச் சந்தையில் நேற்று வர்த்தக முடிவில் இப்பங்கின் விலையானது 91 ரூபாய் 32 பைசா என்ற விலையில் முடிவடைந்தது. அதே வேளையில் இன்றும் இது மேலும் ஏற்றமடைந்து 93 ரூபாய் 50 பைசா என்கிற விலையில் காணப்படுகிறது. இதுபோல் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுகின்றன. அந்த சிறப்பாக செயல்படும் பங்குகளில் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் பங்குச் சந்தையில் நீங்கள் அதிக நாட்கள் முதலீடு செய்யும் போது லாபம் அதிகமாக கிடைக்கும்.